எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா.
என் செல்ல குழந்தையே, நீ எவ்வளவு தடைகளை சந்தித்தாலும் இன்று நான் உனக்கு சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான். இனி வரப்போவது உன்னுடைய நாள். உன் வாழ்க்கை இனி புதிய பாதையை எடுக்கப் போகிறது. உன்னை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் நான் உன் பக்கம் இருக்கிறேன். உன் உழைப்பு, உன் பொறுமை, உன் நம்பிக்கை இவை எல்லாம் இனி பலனாகும். நம்பிக்கையுடன் முன்னேறு என் குழந்தையே. உன் வெற்றியை கொண்டாடும் தருணம் வந்துவிட்டது. உன் கைகளில் இருக்கும் சக்தி உன்னை உலகமே பாராட்டும் உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். இனி உன் பெயர் வெற்றியின் அடையாளமாகும்.